வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி சிவராத்திரி முன்னிட்டு இன்றைக்கி விடிய விடிய நம்ம இன்றைக்கி தூக்கம் முழிக்கிறது இல்லாமல் தரமான ஒரு பொறுமையாக எப்படியெல்லாம் ஒரு வைஃபர் ஐசி கம்ப்ளைண்ட்டு அப்படின்னா அந்த ஐசிக்கு பதிலாக நம்ம ஒரு சின்ன சர்க்கியூட், அதாவது 5 வோல்ட்டு 18 வோல்ட் SMPS board நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? அதாவது பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ்ஸுக்கு பல பேர்த்துக்கு வந்து எங்கெங்கே என்னென்ன வோல்ட்டு வரும், என்ன காம்பனண்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும், எந்த ஸ்பேரை கழட்டிட்டு அந்த போர்டு ஒயர் நம்ம எங்கே சால்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். அதாவது பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ், இந்த பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ்க்கு வந்து நான் பலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திணறதாக இருக்கீங்க. பட் அவங்களுக்காக இந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம என்னென்ன ஸ்பேர் கலட்டினா ஷார்ட் ஆகாது, அதுக்கப்புறம் நம்ம அந்த போர்டு ஒயர் எங்கெங்கெல்லாம் சால்டர் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு இந்த டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபஸ்ட்டு என்னென்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நார்மலாக வந்து ஒரு இண்டக்ஷன் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா இன்புட்டில் வந்து 2 பின் கொடுத்துருப்போம். அவுட்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 பின்னு வரும். ஒன்று கிரவுண்டு, ஒன்று 9 வோல்ட்டு, இன்னொன்று சொல்லுங்கள் என்னது 19 வோல்ட். அதாவது ஃபேனுக்கு, கூலிங் ஃபேனுக்கு போகக்கூடிய வோல்ட் 18 வரும், 19 வரும். சரிங்களா? இப்போ லாஸ்ட்டாக நம்ம வீடியோவில் ஒரு சேனல், நம்ம சேனலை வந்து ஒரு நண்பர் சொன்னார், ஆனால் நீங்கள் என்ன இப்போ உப்பை பேசுகிறீங்க அப்படின்னு. உப்பை பேசினானே எப்போ பேசினானே, நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக வேலை பார்த்தா போதும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் ரொம்ப கூலாக திருப்பி ஒரு ரிப்ளை பண்ணார். அதனால் நம்ம நண்பர்கள் வந்து நம்மளை வந்து ஒரு சுட்டி காமிக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு கோபம் வரப்போகிறது கிடையாது. ஓகே, நம்ம சொல்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சிங்கன்னா போதும். வாங்க, இப்போ இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா போர்டு அப்படியே டேர்ன் பண்ணிடுங்க. டேர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 5 வோல்ட் ரெகுலேட்டர் டிரான்சிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதாவது 78012 இந்த இடத்துல வரும்.
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா 78012 தான் போட்டிருக்கும். ஆனால் இண்டக்ஷனில் வரக்கூடிய டிரான்சிஸ்டர் மட்டும் 78L05 அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க அந்த டிரான்சிஸ்டர். அந்த நம்பரையும் உங்களுக்கு நான் தெளிவாக காமிச்சிடுறேன். தெரியுதுங்களா நம்பர் உங்களுக்கு? சரிங்களா? 78L05 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ எப்போவுமே ஒரு டிரான்சிஸ்டர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த டிரான்சிஸ்டர் உங்களை பார்த்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? நல்லா க்ளோஸ்அப்லேயே வச்சுக்கிறேன். உங்களை பார்த்த மாதிரி இந்த டிரான்சிஸ்டர் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னு வந்து எப்பவுமே இன்புட்டு. சரிங்களா? இந்த இன்புட் இது வழியாக போய் இங்கே அவுட்புட்டு நமக்கு 5 வோல்ட்டு வரும். சென்டர் பின்னு கிரவுண்டு, எமிட்டர். சரிங்களா? எமிட்டர்னு சொல்லுவோம், கிரவுண்டுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் அவுட்புட்டு, இந்த சைடு இன்புட்டு. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே வரக்கூடிய 9 வோல்ட்டு நமக்கு இந்த பக்கம் வரும்போது 5 வோல்ட்டாக வந்துடும். அப்போ கிரவுண்டு வந்து கரெக்டாக ப்ராப்பராக சால்டிங் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ 9 வோல்ட்டில் இன்புட்டில் கொடுத்து அவுட்புட்டில் 5 வோல்ட்டு நமக்கு வந்துடும். இந்த இடத்துல 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அந்த எஸ்எம்பிஎஸ் போடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் நீங்கள் ரிமூவ் பண்ணலாம், இல்லை பண்ணாமையும் நீங்கள் விடலாம். இந்த டிரான்சிஸ்டர் இங்கே இருக்குது, நல்லா தான் இருக்குன்னா நீங்கள் இந்த இடத்துல 12 வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே அவுட்புட்டில் 5 வோல்ட் வந்துடும். சரிங்களா? அப்போ இங்கே 12 கொடுத்தீங்கன்னா 5 வோல்ட் இங்கே அவுட்புட் வந்துடும். இல்லை இந்த ரெகுலேட்டர் ஐசியை கலட்டிட்டிங்க அப்படின்னா அந்த சின்ன போர்டில் வந்து உங்களுக்கு ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருப்பான். அதையும் நான் காமிச்சிட்றேன். அதுக்கு முன்னாடி இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து என்னென்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பிரீத்தி ட்ரெண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கலட்டக்கூடியது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன காம்பனன்ட் கழட்டுறீங்கன்னா அந்த ஐசி கழட்டிடுங்க. சரிங்களா? இந்த 8 பின்னு ஐசி கழட்டிடுங்க. இந்த இடத்துல ஒரு 103 PF போட்டிருப்பாங்க. இந்த பிஎஃப்பையும் கலட்டிடுங்க. மற்ற வேறு எதுவும் கலட்டணுங்கிறது இல்லை. பட் இது கழட்டலினாலும் ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு வேறு எதுக்கோ ஒன்று யூஸ் ஆகும். சரிங்களா? இது எதுக்காக யூஸ் ஆகும்னா 103 வந்து சில இண்டக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எர்த்தில் வந்து அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதாவது எர்த்திங் ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பிஎஃப் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு ஜம்பர் போட்டு அந்த ஜம்பர்லேருந்து இந்த இடத்துல ஒரு பிஎஃப் வந்து சீரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ என்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜம்பர் வந்து ட்ரை ஆக பட்சத்தில் வந்து உங்களுக்கு இந்த பிஎஃப் உங்களுக்கு ஷார்ட் ஆகிடும். சரிங்களா? அதுக்காக இந்த 103 பிஎஃப் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ரெண்டாவது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டிடுங்க. 4 லெக் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டிடுங்க. இந்த ஐசி கழட்டிடணும், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டிடணும். வேறு ஒன்றும் நீங்கள் பெருசாக இதில் கழட்டணுங்கிறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 18 வோல்ட்டு, சரிங்களா? டிரான்ஸ்ஃபார்மரில் 18 வோல்ட்டு. அதாவது இந்த ஐசியிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4, இந்த நாலாவது பின் அப்படின்னு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது ஐசியோட ஃபஸ்ட்டு பின்னு, சரிங்களா? இந்த மேலே வந்து IC first pin, second, third, fourth. இந்த ஃபோர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டயோடு கொடுத்துருப்பாங்க. இந்த டயோட்லேருந்து உங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு உங்களுக்கு 17.5 இல்லை 17.6 18 சம்திங் வோல்ட் இங்கே வரும். அப்போ இந்த 18 வோல்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ட்ராக் நேராக ட்ரேஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டரோட மைனஸு, இது ப்ளஸ்ஸு. இந்த இடத்துல ஒரு 220 40 வோல்ட்டு கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க, தெரியுதுங்களா? அதோ 220 25 போட்டிருப்பாங்க. இல்லை நீங்கள் 40 கூட போடலாம், தப்பு இல்லை. 25க்கு கீழே குறைவான வோல்ட்டு கெப்பாசிட்டர் போட வேண்டாம். 25லேருந்து ஒரு 35 40 வரைக்கும் நீங்கள் வோல்டேஜ் ரைஸ் ஆகிறனால எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் எம்எஃப்டி அந்த 220னா 220 மட்டும் போடுங்க. இதுக்கு பதிலாக 100 MFD போடலாமா அப்படின்னா போட வேண்டாம். இப்போ நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, இந்த ஐசியை கலட்டிடுங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மரையும் கழட்டிடுங்க. இந்த பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸில் வந்து முக்கியமாக வந்து இந்த பின்னு வந்து 7 7 பின்னு தான் வரும். நீங்கள் நல்லா கவனிக்கணும், இந்த இடத்துல பின்னு வராது, சரிங்களா? ஐசியோட ஃபஸ்ட்டு பின்னு 1 2 3 4 5 6 7. இங்கே ஆறாவது பின்னு இங்கே வந்து கட்டாயிருக்கும், அதாவது டம்மி தான், சரிங்களா? அப்போ பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து அங்கே என்ன ஐசி வரும் நம்பரே எனக்கு தெரியலைங்க நிறைய பேர் கேட்குறீங்க. PN8124F, சரிங்களா? இதுக்கு பதில் F கிட்ட C இருக்கும், தப்பு இல்லை, போடலாம், தப்பு இல்லை, சரிங்களா? நம்பர் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, PN8124. இந்த நம்பர் தான் பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸுக்கு வரும் வரும் வரும், சரிங்களா? இதுக்கு பதிலாக வைஃபர் ஐசி போடலாமா அப்படின்னா போட முடியாது. ரெண்டாவது 202 எங்கிட்ட இருக்குங்க அப்படின்னா அதுவும் போட முடியாது. இந்த ஐசி என்னமோ அதை மட்டும் போடுங்க. இல்லை 103 இருக்குது, 101 அதெல்லாம் விட்டுருங்க. இந்த என்ன ஐசியோ எப்பவுமே வந்து ஈக்குவல் தேடி பழகாதீங்க. ஒரிஜினல் கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்குது. இந்த போர்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லிடுறேன். நீங்கள் கலட்டக்கூடியது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கலட்டிடுறீங்க, இந்த ஐசி கலட்டிடுறீங்க. இந்த போர்டை நம்ம திருப்புறோம். போர்டை திருப்பிட்டு இந்த இடத்துல 18 வோல்ட் வருது, இது கிரவுண்டு. இங்கே வந்து நமக்கு 9 வோல்ட் வரும், சரிங்களா? இந்த டயோட்லேருந்து இந்த 9 வோல்ட்டு. இந்த 9 வோல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ராக் ட்ரேஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருப்பான். இது ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் மைனஸ். இந்த ட்ராக் பார்த்திங்கன்னா நேராக இந்த ரெகுலேட்டர் ஐசிக்கு தான் வரும். இன்னில் இன்புட்டு 9, அவுட்புட்டில் 5 வோல்ட். இப்போ நீங்கள் அந்த வைஃபர் போர்டில் சால்டர் பண்ண வேண்டிய ரெண்டே ரெண்டு ஒயர் இந்த இடத்துல 12 வோல்ட் அடிக்கிறீங்க. இந்த டயோடுக்கிட்ட 12 வோல்ட்டு கொடுக்குறீங்க. இல்லை நீங்கள் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டிட்டு இந்த இடத்துல ஒரு 12 வோல்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். இங்கே 12 வோல்ட்டு கொடுக்குறீங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த பக்கம் ஆப்போசிட், சரிங்களா, ஸ்ட்ரெயிட், இதுக்கு நேர் ஆப்போசிட் இந்த இடத்துல 18 வோல்ட்டு சால்டர் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ரெண்டாவது அந்த வைஃபர் போர்டுக்கு தேவைப்படக்கூடியது 335 வோல்ட்லேருந்து 310 312 வோல்ட்டு. அது நீங்கள் எங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல கெப்பாசிட்டர் போட்டிருப்பான். 4.7 450 வோல்ட் இந்த இடத்துல போட்டிருக்கான் பார்த்தீங்களா. பட் இதில் வந்து கெப்பாசிட்டரை மாற்றி பிடிச்சிருக்காங்க, அது வேல்யூ கிடையாது. இந்த இடத்துல வந்து ஏன்னா நம்ம நண்பர்கள் மாற்றி மாற்றி எல்லாம் போட்டு பார்க்குறது தான். தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு ஸ்பேர் வந்து என்ன இருக்கோ அதுவே போட்டு பழகுங்க. இப்போ இந்த இடத்துல இந்த வைஃபர் ஐசிக்கு வரக்கூடியது 4.7 450 வோல்ட்டு தான் வரும். பட் நம்ம நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 220 25 வோல்ட்டு போட்டிருக்காங்க. நம்பி ஆன் பண்ணால் என்ன ஆகும்? தீபாவளி உங்கள் வீட்டில் தான் நடக்கும் பட்டாருன்னு. ஓகே, இதிலேருந்து ரெண்டு ஒயரு, சரிங்களா. இந்த ஐசியில் 4 பின்னும் ஒன்றா ட்ராக் இருக்கும், சால்டர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ளஸ்ஸு, சரிங்களா. அதாவது 330 வோல்ட்டு ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் இருக்கிறது மைனஸ். கெப்பாசிட்டோட மைனஸும் கெப்பாசிட்டோட ப்ளஸ்ஸும் ரெண்டு ஒயர் சால்டர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த போர்டில் கெப்பாசிட்டோடைய மைனஸ் இங்கேயும் கெப்பாசிட்டோட ப்ளஸ்ஸும், இந்த ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராக் நேராக இந்த ரெசிஸ்டர் மூலிமா போய் இந்த கெப்பாசிட்டருக்கு வந்துடும். இந்த கிரவுண்ட் வந்து உங்களுக்கு டைரெக்டாக இங்கே வந்துடும். ரெண்டாவது இப்போ இந்த போர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாக் கழட்டிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு அதிலே பிரிண்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க என்னென்ன வோல்ட் அப்படிங்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே 18 வோல்ட்டு, 12 வோல்ட்டு, 5 வோல்ட்டு கிரவுண்டு. எப்போயுமே வந்து கிரவுண்டு கம்பல்சரி கொடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. ஏன் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கெப்பாசிட்டியோட கிரவுண்டு தான் காமனு. ஏன்னா இதிலிருந்து நீங்கள் ரெண்டு ஒயர் தான் நீங்கள் மெயின் போர்டில் அடிச்சிடுறீங்க, சரிங்களா. ப்ளஸ் மைனஸ் அடிச்சுக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் செப்பரேட்டாக இங்கேருந்து கொண்டே ஒரு கிரவுண்டு அடிக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. நீங்கள் கொடுக்க வேண்டியது இதிலேருந்து 18 வோல்ட்டும் 12 வோல்ட்டு மட்டும்தான். ஏன்னா இதிலே ரெகுலேட்டர் ஐசி இருக்கும். அந்த ரெகுலேட்டர் ஐசியில் நீங்கள் டேரெக்டாக சால்டர் பண்ணிக்கலாம். இல்லை எங்கேஸ் அந்த ரெகுலேட்டர் ஐசி போர்டில் இருக்கிற ஷார்ட் அப்படின்னா உங்களுக்கு இந்த இதில் ஒரு ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருப்பான். இந்த போர்ட்லேயே ஒரு 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருப்பான். அந்த ரெகுலேட்டர் ஐசியோட அவுட்புட் பார்த்திங்க அப்படின்னா இங்கே 5 வோல்ட் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. இங்கே 5 வோல்ட் வரும். இந்த 5 வோல்ட்டு நீங்கள் டைரெக்டாக நீங்கள் மைக்ரோ கண்ட்ரோல் போகக்கூடிய சப்ளை 5 வோல்ட் ட்ராக்கில் நீங்கள் சால்டர் பண்ணிக்கலாம்.
அப்போ உங்களுக்கு 18 வோல்ட்டும் 5 வோல்ட்டும் கொடுக்கலாம். போர்டில் ரெகுலேட்டர் ஐசி இருந்துச்சுன்னா இங்கிருந்து டைரெக்டாகவே 12 வோல்ட் எடுத்துக்கொண்டே நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இது எப்படி சால்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், இப்போ இங்கே இருக்கிற ஐசி நம்ம கழட்டிட்டோம், டிரான்ஸ்ஃபார்மரையும் கழட்டிட்டோம், இந்த ரெகுலேட்டர் ஐசி ஷார்ட்டு, இந்த ரெகுலேட்டர் ஐசியும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல ரெகுலேட்டர் ஐசி இல்லாத காரணத்தினால உங்களுக்கு இந்த போர்டில் இருக்கக்கூடிய 5 வோல்ட்டை நீங்கள் அவுட்புட்டில் அடிச்சுக்கலாம். சரிங்களா? இன்புட்டில் அடிச்சிட வேண்டாம், உங்களுக்கு சப்ளை அந்தளவுக்கு தாண்டி போகாது. அவுட்புட்டில் தான் அடிக்கணும், இன்புட்டில் அடிக்கக்கூடாது. சரிங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், வேறு என்ன காம்பனண்ட் கழட்டணும்? எதுவுமே கழட்ட வேண்டாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டுறீங்க, ரெண்டாவது இந்த ஐசியை கழட்டுறீங்க. இப்போ இந்த போர்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு நான் சொன்ன மாதிரி 103 PF போட்டிருப்பான், SMD PF. இதை கழட்டி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் யூஸ் ஆகும். ரெண்டாவது இந்த இடத்துல வரக்கூடிய ப்ளஸ் சப்ளை மைனஸு ப்ளஸ்ஸு 330 வோல்ட். இந்த 330 வோல்ட்டை தான் எடுத்துக்கொண்டு நம்ம இந்த போர்டில் சால்ட்ரிங் அடிக்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ரெண்டு ஒயர் சால்டர் பண்ணிக்கலாம். நமக்கு இதில் ப்ளஸ்ஸும் மைனஸு ரெண்டு ஒயருமே நம்ம எடுத்திருக்கோம். மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்து பிளாக் கலர் ஒயரை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒயரை நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸை பக்கத்தில் பக்கத்தில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அதாவது மைனஸ் இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் சால்ட்ரிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்கேஸ் ஷார்ட் ஆயிரும்னு ஒரு பயம் இருந்ததுன்னா இந்த கிரவுண்ட் ஒயரை, அதாவது இந்த பிளாக் ஒயரை இங்கே தள்ளி கூட சால்டர் பண்ணிக்கலாம், இல்லை இந்த இடத்துல கூட சால்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதே இடத்துல சால்டர் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பக்கத்தில் ஷார்ட் ஆகாது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு இது இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஒயரை நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். ஸ்லீவ் உள்ளே தள்ளிக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த போர்டு ஒர்க் ஆகணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஒயர் முக்கியம். இந்த ரெண்டு ஒயர் என்ன எதுக்காக எங்கே போகுதுன்னா 330 வோல்ட் வந்து நம்ம இண்டக்ஷனோட மெயின் போர்டில் நம்ம சால்டர் பண்ண போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த மெயின் ஃபில்ட்ரு 4.7 450 வோல்ட் இது பக்கத்தில் இருக்கக்கூடிய மைனஸ்லேயும் ப்ளஸ்லேயும் நம்ம இந்த ஒயரை நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். அதாவது வைஃபர் போர்டிலேருந்து சின்ன எஸ்எம்பிஎஸ்லேருந்து நீங்கள் வரக்கூடிய அந்த ரெண்டு ஒயரையுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் சால்டர் பண்ணுங்கள், மாற்றி சால்டிங் பண்ணிட வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வோல்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து மைனஸ், இப்போ நமக்கு இந்த பக்கம் ப்ளஸ்ஸு. இப்போ நமக்கு இந்த ரெண்டு ஒயர் நம்ம சால்டர் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு ஒயர் சால்டரிங் பண்ண உடனே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நமக்கு இந்த போர்டுக்கு உண்டான 18 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 12 வோல்ட், இது 3 வோல்ட்டுமே நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சால்டர் பண்ணிட்டோம். பவர் ஒயர் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். கனெக்ட் பண்ணினதுக்கப்புறம் இப்போ நமக்கு இங்கே 330 வோல்ட்டு இந்த போர்டுக்கு நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம இந்த போர்டு ஒர்க் ஆகிடும். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஆன் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து மீட்டரோட ஃப்ராபை வந்து இந்த ஃப்ராப் வந்து கிரவுண்டில் வச்சுறேன் காமனாக. இப்போ நமக்கு வோல்ட்டு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பின்னில் நமக்கு வரக்கூடிய வோல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 19.5 நமக்கு இப்போ பக்காவாக அந்த வோல்ட்டு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னா 12 வோல்ட்டு. மூணாவது பின்னில் நமக்கு 5 வோல்ட் வரணும். இப்போ 5 வோல்ட் வருது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வோல்ட்டுமே நமக்கு பக்காவாக வந்துருச்சு. சரிங்களா? இப்போ 19 வோல்ட்டு வந்துருச்சு, 12 வோல்ட்டு இங்கே வருது, 5 வோல்ட்டு நமக்கு இங்கே வந்துருச்சு. இப்போ நமக்கு இந்த போர்டுக்கு இண்டக்ஷனுக்கு வந்து நம்ம மெயினாக கொடுக்க வேண்டியது 2 வோல்ட்டு தான். இப்போ இந்த இடத்துல வந்து நான் ரெகுலேட்டர் ஐசி இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 12 வோல்ட்டும் 19 வோல்ட்டும் நான் எடுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து ஐசி வேறு நம்ம போட்டுக்கலாம். ரெகுலேட்டர் ஐசி ஒன்று போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் 18 வோல்ட்டும் 12 வோல்ட்டும் எடுக்கிறேன். ஏன் இங்கே நான் 12 வோல்ட் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோடு வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் 5 வோல்ட் எடுத்து இந்த இடத்துல ரெகுலேட்டர் ஐசி இருந்து அந்த ரெகுலேட்டர் ஐசியோட இன்புட்டில் கொண்டு 5 வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பக்கம் கிராஸ் ஆகி போகும்போது அந்த 5 வோல்ட்டு தான் வரும். அந்த 5 வோல்ட்லேயும் உங்களுக்கு அரை வோல்ட்டு கம்மியாக போகும். அப்போ வந்து உங்களுக்கு ஒன்றா இண்டக்ஷன் ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகலாம். அதனால் IGBT கூட போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ நான் வந்து 12 வோல்ட்டும் 19 வோல்ட்டும் இப்போ இந்த போர்டில் கனெக்ஷன் எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து 78L05 அப்படிங்கிற டிரான்சிஸ்டர் நான் இந்த இடத்துல சால்டர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அந்த டிரான்சிஸ்டர் நம்ம சால்டர் பண்ணிக்கலாம்.
இந்த டிரான்சிஸ்டர் நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஷார்ட் ஆகாமல் தெளிவாக சால்டரிங் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம ஒரு டியூசர் வச்சு ஷார்ட் இருக்கா, நீங்கள் சால்டரிங் பண்ண லெட்டு ஏதோ போய் பக்கத்தில் முட்டிக்கிட்டு இருக்கான்னு ஒரு நைஃப் வச்சு நீங்கள் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம தெளிவாக இந்த டிரான்சிஸ்டர் நம்ம சால்டரிங் பண்ணியிருக்கோம். இந்த டிரான்சிஸ்டர் வந்து எப்பவுமே திருப்பி போட்டுற வேண்டாம். சரிங்களா? எந்த டைரக்ஷனில் இங்கே வந்து பிரிண்ட் போட்டிருப்பாங்க, அந்த பிரிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த டிரான்சிஸ்டர் சால்டரிங் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையானது 2 வோல்ட்டு, 18ம் 12 வோல்ட்டும் ஜாக் சொருவி இந்த ஒயர் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒயர் வந்து கணக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பெருசாகவும் எடுத்துக்க வேண்டாம். எப்பவுமே நீங்கள் இந்த ஒயரை மாற்றி கொடுத்துட வேண்டாம். நீங்கள் மாற்றி கொடுக்கறத பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ரெகுலேட்டர் ஐசி இந்த இடத்துல போட்டிருக்கீங்க அப்படின்னா, இங்கே நீங்கள் 19 வோல்ட்டு வர 12 வோல்ட் வரக்கூடிய இடத்துல நீங்கள் 19 வோல்ட்டும் 19 வோல்ட்டு போகக்கூடிய இடத்துல வந்து 12 வோல்ட்டும் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஃபேன் ஸ்லோவாக ஓடலாம். பட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் 5 வோல்ட்டு தான் போகும், செட்டெல்லாம் ஆன் ஆகும். பட் உங்களுக்கு E6 error வரலாம். ஏன்னா ஃபேன் ரொம்ப ஸ்லோவாக வரனால இந்த பிரச்சனைகள்லாம் வரும். எப்பவுமே நான் சொன்ன மாதிரி எங்கே 19 வோல்ட்டு வரணும், எங்கே 12 வோல்ட் நம்ம சால்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சு நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் கோடு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நான் வந்து 12 வோல்ட் எடுத்திருக்கேன். பிளாங்காக ஃபுல் பியூர் ஒயிட்டாக ஒரு சைடாக இருக்கும், சின்ன சின்ன லெட்டர்ஸாக எழுதியிருக்கும். அது வந்து 19 வோல்ட்டு. சரிங்களா? இப்போ இது வந்து 5 வோல்ட். இந்த 5 வோல்ட் உங்களுக்கு நான் எங்கே சால்டிங் பண்ண சொல்லியிருந்திருக்கேன்? சாரி, 12 வோல்ட்டு. சரிங்களா? ஏன்னா இப்போ நான் 12 வோல்ட்டு தான் டேரெக்டாக எடுத்திருக்கேன். இந்த 12 வோல்ட் நான் எங்கே சால்டிங் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இந்த போர்டில். இது வந்து உங்களுக்கு கிரவுண்டு, இந்த பக்கம் வந்து 12 வோல்ட்டு, இங்கே வந்து 19 வோல்ட்டு. சரிங்களா? இந்த டிரான்ஸ்ஃபார்மரை இந்த போர்டை உங்கள் வயிற்று பகுதி வச்சுக்கோங்க, டைரக்ஷன் அந்த டைரக்ஷன் வச்சுக்கோங்க. இந்த பின் வந்து உங்களுக்கு நான் பக்கத்துலேயே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது உங்களுக்கு கிரவுண்டு, இது 12 வோல்ட்டு, 19 வோல்ட்டு. சரிங்களா? அப்போ 12 19 ஆப்போசிட் ஆப்போசிட், 12 19 கிரவுண்டு, 12 19 கிரவுண்டு. சரிங்களா? இன்னொரு கூட சொல்கிறேன், 12 19 கிரவுண்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ உங்களுக்கு இப்போ இந்த 12 வோல்ட் நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே சால்டர் பண்ண போகிறேன். அப்போ நான் அடியில் பண்ண போகிறதில்ல, பேக் சைட்லேயே நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம 12 வோல்ட்டு அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ 19 வோல்ட்டு நான் ஆப்போசிட்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, 19 வோல்ட்டு அந்த ஆப்போசிட்டில் சால்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கோம், இந்த பக்கம் 12 வோல்ட்டும் இந்த பக்கம் 19 வோல்ட்டும் நம்ம சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ 19 வோல்ட்டு இந்த இடத்துல ஒரு டயோடு போட்டு இங்கே வரும். அதாவது இந்த ஐசியிலேருந்து வரக்கூடிய அவுட்புட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து அவுட்புட் இந்த ஐசிக்கு உள்ளே போகும். இப்போ நமக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபஸ்ட்டு லெக்கில் வந்து நம்ம 19 வோல்ட்டு சால்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டு இந்த பக்கம் நம்ம 12 வோல்ட்டு வயரை சால்டர் பண்ணியிருக்கோம். இந்த 12 வோல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இந்த டயோட்லேருந்து கிராஸ் ஆகி அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு ரெகுலேட்டரோட இன்புட்டில் வந்து 12 வோல்ட்டு, அவுட்புட்டில் 5 வோல்ட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம பேனல் போர்டு கனெக்ட் பண்ணி செட்டு எப்படி ஆன் ஆகுதுங்கிறது பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு எல்லாம் நம்ம பக்காவாக கனெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேனல் போர்டை கனெக்ஷன் பண்ணிக்கிறோம். நம்ம எல்லாம் பக்கம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி 12 வோல்ட்டையும் 19 வோல்ட்டும் பக்காவாக லைன் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நான் சொன்ன மாதிரி அடிச்சுட்டு 350 வோல்ட்டும் 330 வோல்ட்டும் கரெக்டாக நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த 330 வோல்ட்டுனா 330 வோல்ட்டு தான் இருக்கணுங்கிறதுல 309 வரும். சம்டைம்ஸ் சில போர்டில் 300 வோல்ட்டும் வரும், 330 வரும், 326 வரும். சரிங்களா? கொஞ்சம் வேரியபிள் தான் இருக்கும். ஓகே, இந்த நீங்கள் 330 வோல்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்க, இங்கே வந்து 19 வோல்ட் கொடுத்துருக்கீங்க, இங்கே வந்து 12 வோல்ட் கொடுத்துருக்கீங்க. நம்ம இந்த இடத்துல 12 வோல்ட் எதுக்காக கொடுத்துருக்கோம், இங்கே ரெகுலேட்டர் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம 12 வோல்ட் கொடுத்துட்டோம். 12 வோல்ட் இன்புட்டில் போய் அவுட்புட்டில் நமக்கு 5 வோல்ட் வந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல ரெகுலேட்டர் இல்லை, உங்களுக்கு இந்த போர்டில் ரெகுலேட்டர் இருக்குன்னா இங்கேருந்து 5 வோல்ட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அவுட்புட்டில் 5 வோல்ட் நீங்கள் அடிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்கள், இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிம்பிள் தான். கரெக்டாக இந்த ஒயரை அடிச்சிங்கன்னா பக்காவாக உங்களுக்கு இண்டக்ஷன் ஆன் ஆகிடும். சரிங்களா? இப்போ நான் மேலே பாத்திரம் வைக்கிறேன், சீரியலாக லோடாகி ஆஃப் ஆகும்.
சரிங்களா? நமக்கு உங்களுக்கு தெரியுதா? சீரியல் பிளிங்க் ஆகுது உங்களுக்கு தெரியுதுங்களா? தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு அடுப்பு பக்காவாக ஹீட் எடுக்குது. இப்போ நமக்கு வேலை செஞ்சிருச்சு. இப்போ நம்ம நண்பர் வந்து கொரியர் அனுப்பிச்சிருக்காப்புல, அதாவது புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கு. சரிங்களா? இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த ஃபால்ட்டு அவராக அட்டன் பண்ணணும். நம்ம வீடியோ பார்த்து தரமாக 50 அடுப்பு இல்லை, 100 அடுப்பு இல்லை, எவ்வளோ அடுப்பு வந்தாலும் இந்த மாதிரி பக்காவாக ஆல்ட்ரேஷன் அவர் பண்ணிடுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ வந்து அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் சொன்ன மாதிரி வெறும் 4 ஒயர் தான். பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸுக்கு எப்படி நம்ம ஒயர் கனெக்ஷன் வைஃபர் போர்ட்லேருந்து நம்ம 5 வோல்ட்டும் 18 வோல்ட்டும் கொடுத்தா நமக்கு எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து ஹீட் ஃபுல்லாகவே வைக்கிறேன். இப்போ நமக்கு நல்லாவே ஹீட் ஆகிட்டுருக்கு. ஆம்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் 3.3 வரைக்கும் தான் எடுத்துகிட்ருக்கு. இதே மாதிரி சிம்பிளாக நீங்களும் பக்காவாக ரெடி பண்ணி நீங்களும் கஸ்டமருக்கு நீங்கள் நம்பிக்கையாக தைரியமாக நீங்கள் டெலிவரி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். பட் ஆனால் ரொம்ப ரிஸ்க்கும் கூட. கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். 330 வோல்ட்டை கரெக்டாக கனெக்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ப்ளஸ் மைனஸ் மாற்றி அடிச்சிட வேண்டாம். மாற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வைஃபர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆயிரும். நான் சொன்ன மாதிரி தான் எந்தெந்த காம்பனண்ட்டு நீங்கள் கழட்டுறீங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கழட்டுறீங்க, ஐசி கழட்டுறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ரெகுலேட்டர் ஐசி போட்டுக்கோங்க. இந்த பக்கம் 19 வோல்ட்டும் அந்த பக்கம் 12 வோல்ட்டும். ரெகுலேட்டர் ஐசி இருந்தால் 12 வோல்ட்டு கொடுங்க. ஐசி இல்லை அப்படின்னா 5 வோல்ட்டு டேரெக்டாக இங்கே அடிச்சிருங்க. இப்போ நமக்கு பக்காவாக அடுப்பு ஹீட் ஆகிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த பதிவில் நம்ம சிறப்பான பதிவில் நம்ம சந்திக்கலாம். இதே மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் ஒரு இண்டக்ஷன் சர்வீஸ்க்கு வரும்போது அது எப்படிலாம் சுலபமாக நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.